ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறமும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி என்ன பார்க்குறோம்டா, ஒரு fan regulator எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். fan regulator அதுக்கு ரெண்டு வயர் வருது. ஒன்று வந்து சுவிட்சுக்கு நேரடியாக போகுது, ஒன்று வந்து ஃபேனுக்குரிய ஓஃப் வயர்னு சொல்கிறது. ஃபேனுக்கு இருந்து வர வயரை வந்து அந்த ரெகுலேட்டர் அடுத்த வயரில் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அது சக்ஸஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியாதவங்கள சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். Okay, bye, thank you.